கோவை ஈச்சனாரியில் அமைந்துள்ள ரத்தினம் தொழில்நுட்ப வளாகத்தில் ரத்தினம் கல்வி குழுமத்தின் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ்க்கான பிரத்யேக மையம் துவங்கப்பட்டது பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கிடையே விளையாட்டுத் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் ரத்தினம் கல்வி குழுமத்தின் சார்பாக ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் பிரத்யேக மையம் துவங்கப்பட்டது இதற்கான துவக்க விழா ரத்தினம் தொழில்நுட்ப வளாகத்தில் அமைந்துள்ள புதிய புல்வெளி கால்பந்து மைதானத்தில் நடைபெற்றது ரத்தினம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் மதன் ஏ சந்தில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் டாக்டர் நாகராஜ் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார் ரத்தினம் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் மாணிக்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குநர் இந்திய கால்பந்தாட்ட அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் கலந்து கொண்டு பேசினார் அப்போது பேசிய அவர் கல்வி கற்பதோடு விளையாட்டின் அவசியம் பற்றி கூறிய அவர் விளையாட்டு என்பது ஆரோக்கியம் என்பது மட்டுமின்றி அதிலுள்ள தொழில்முறை பயன்கள் வேலைவாய்ப்புகள் குறித்து பேசினார் நிகழ்ச்சியில் ரத்தினம் கோயமுத்தூர் எஃப்சி என்னும் கால்பந்தாட்ட கிளப் துவங்கப்பட்டது இந்த கிளப்பின் வாயிலாக உறைவிட கல்வி மற்றும் விளையாட்டு மையம் வரும் கல்வியாண்டு முதல் துவங்க உள்ளதாகவும் மேலும் கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாணவர் சேர்க்கையும் ரத்தினம் கோயமுத்தூர் எஃப்சிக்கான மாணவர் சேர்க்கையும் தொடங்கியுள்ளது இதில் விருப்பப்படும் பள்ளி மாணவர்கள் பங்கு பெறலாம் என ரத்தினம் குழுமத்தின் தலைவர் மதன் செந்தில் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் கல்விசார் பயிற்சிகள் மற்றும் வழிமுறைகள் ரத்தினம் கல்வி குழுமத்தின் வாயிலாக விளையாட்டு சார் பயிற்சிகள் இந்த எக்ஸலன்ஸ் மையத்தின் வாயிலாகவும் நடைபெற உள்ளதால் மாணவர்கள் கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் தங்களின் திறனை வளர்த்துக்கொள்ள ஏதுவாக இந்த மையம் செயல்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் உடற்கல்வி இயக்குநர்கள் விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்னைக்கு இந்த நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த முக்கியமான ஒரு ஈவெண்ட்டை கவர் பண்றதுக்கு நோன் ரொம்ப நன்றி இந்த இவெண்ட் ஏன் ரொம்ப முக்கியம்னா கோயம்புத்தூரில் வந்து ஃபுட்பால் வந்து பல காலமாக இங்கே ரொம்ப அருமையாக இருந்த சிட்டி தான் இங்கே வந்து ஃபுட்பாலுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது பெரிய ஆடியன்ஸும் இருக்குது அதனால் ஃபுட்பால் மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸுக்கே வந்து ரொம்ப முக்கியமான இடம் தான் அதுக்கு ரத்தினம் வந்து நம்ம பல விஷயங்களில் அக்கடமிக்ஸ்லேயும் ப்ளேஸ்மெண்ட்லேயும் இப்போ அதெல்லாம் வந்து ஏற்கனவே பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்கோம் ஸோ ஸ்போர்ட்ஸ்லயும் நீ அடுத்த லெவலில் போய் நம்ம நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்போர்ட்டிங் டீம்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த கோல்டன் பாய் ஆஃப் இந்தியன் ஃபுட்பால்னு மிஸ்டர் ராமன் விஜயன் உவாச ஃபுட்பால் டீமோட இந்தியாவோட கேப்டனாக இருந்தவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவுக்கு ஸ்கோர் பண்ணவர் அவர் எங்களுக்கு ஆனதுலேருந்து அவருடைய விஷனும் சரி அவரை கீழே இறங்கி செயல்படக்கூடிய திறமையும் சரி ரொம்ப எங்கள் ரத்தினத்தினுடைய ஸ்டைலுக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது இப்போ அவரும் அதை அக்செப்ட் பண்ணி அவரும் இப்போது சென்னை என்ப இருந்து இப்போ தான் அவரோட டே இது பீரியட் முடிஞ்சுது அவரும் இங்கே வந்து இந்த விஷனில் ட்ராவல் பண்ணணுன்னு ஆசைப்பட்டு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு இந்த முயற்சி மென்மேல் மேலே போய் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ரத்தினத்தில் ரத்தினத்திலருந்தும் ப்ளஸ் அதர் கோயம்புத்தூரில் லொக்கேஷன்ஸ்ல இருந்தும் ஃபுட்பாலும் சரி அதர் ஸ்போர்ட்ஸ்லையும் சரி டாப் லெவல் லீக் டீம்ஸும் டாப் லெவல் பிளேயர்ஸும் உருவாக்குறதுக்கு இது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும் நம்புகிறோம் அதனால் இங்கே வந்து ரத்னம் கேம்பஸில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்காக ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு லெவன்ஸ் கிராஸ் கோட் அது வந்து பல இடங்களில் கிடையாது ரொம்ப கம்மியானதாக இருக்குது அதுக்கு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ரெடி பண்ணோம் அந்த கிரவுண்டில் தான் இப்போ நிற்கிறோம் இட்ஸ் அ கிரேட் பிளஸ்ஸிங் ஃபார் அஸ் ஐ வில் கிவ் த Opportunity our uh, Raman vision to take this forward to a national and international levels. என்னோட மிகப்பெரிய நன்றியை வந்து ரத்னம் குரூப் ஆஃப் சேர்மனுக்கும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு அழிச்சதுக்கு ஏன்னா ஸ்போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும் இந்த கொங்கு பெல்ட்ல நிறைய பிளேயர்ஸ் உருவான இடம் நிறைய பிளேயர்ஸ் இதுக்கு முன்னாடி எல்லா ஸ்போர்ட்லயும் இருந்தும் இந்த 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 கொங்கு பெல்ட்ல இருந்து நிறைய பிளேயர்ஸ் என்னோட டைம்லயும் அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ ஒரு ஒரு வாய்ப்பா இந்த இடம் அது அருமையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இந்த ஃபேஷனோட ரொம்ப முக்கியமாக அதுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி ஒரு கிராஸ் பிச்சை ஏற்படுத்தி கொடுத்து இது மட்டும் கிடையாது ஃபுட்பால் கிரவுண்டு மட்டும் கிடையாது நீங்கள் என்ன நேம் இந்த ஸ்போர்ட் ஒரு பேர் சொல்லுங்கள் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதுக்குள்ளே இருக்குது ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா ஒரு வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சிருக்கு அதுக்கும் பெரிய சப்போர்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்காங்க இன்றைக்கி நிறைய ப்ரொஃபஷனலாக வந்து ஸ்போர்ட்டை ஒரு கெரியராக லைஃப்பில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த இடம் வந்து ஒரு பெரிய இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பெரிய ஒரு லைஃப்பை கொடுக்குற ஒரு இடமா அமையும் அப்படிங்கிறத நம்புகிறேன் அது என்னால் ஆன முயற்சிகளை நான் கண்டிப்பாக செய்வேன் நிறைய பிளேயர்ஸை ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸாக உருவாக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இந்த ஸ்போர்ட்ஸ் மூலம் உருவாக்குறதுல என்னோட என்னோட ஒர்க்கு கண்டி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத நம்புகிறேன் அண்டு அதை தாண்டி இந்த ஏரியாவில் உள்ள பிளேயர்ஸ் அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன கெரியர் லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் அவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா ஒரு பாதையா ஒரு தளமா இது அமையும் அப்படிங்கறத நம்புறேன் தேங்க்யூ சோ மச் சார் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஃபுட்பால் மோகம் வந்து அதிகமாக இப்ப கோவை மாவட்டத்தில் கரெக்டான அசோசியேஷன் இல்லைன்ற சொல்றாங்க சார் ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு அசோசியேஷன் இருக்கு எங்களால சரியான சர்க்குலேட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க நிச்சயமா வந்து இதுக்கு இதுக்கான இதுக்கான முடிவு வந்துருச்சு ஏன்னா ஆல்மோஸ்ட் இது இதுக்கான இதுக்கான முடிவு வந்துருச்சு இது எல்லாம் சரியாகும் இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல இதுக்கான எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது இதுக்கான எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது ஏன்னா நம்மளும் தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமா எந்த வித அசோசியேஷன்ல லீக் நடக்காம நிறைய பிளேயர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுக்கு ஒரு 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 முடிவுக்கு வர்ற ஒரு தருணம் இது அப்படின்னு நான் நம்புறேன் அதை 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 முன்னிறுத்தி தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் நிச்சயமா அதுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல அது ஒரு சரியான முடிவு வரும் சமீப காலமா இந்த ஃபைவ் பிளேயர்ஸ் டர்ஃபோட இதை அதிகமாக இதுக்குள்ளேயே முடிச்சிருது பெரிய கிரவுண்டுள்ள நிஜமா அதை தான் நான் திருப்பி கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு லெவன சைட் கிராஸ் பிச் பண்ணிருக்கோம் ஏன்னா இந்த ஃபைவ் சைட்ல வந்து ஃபுட்பாலர்ஸ் நிறைய பேர் வந்து அதுக்குள்ளே முடங்கி போயிடுறாங்க அதுதான் அதுதான் என்டர்டைன்மெண்ட்னு இருக்காங்க ஒரு ப்ரொஃபஷனல் லெவல்ல அவனை கொண்டுட்டு போறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் வந்து ரொம்ப முக்கியம் அதான் லெவன்த் சைட திரும்ப கொண்டுட்டு வர்றணும் ரீல் லைஃப் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமா இருக்கு